Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நாம் தமிழர் கட்சி சீமான் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கூட சொல்லிட்டு இருக்காரு.
அவரோட தனி ரூட்ல அவர் போயிட்டு இருக்காரு.
அவர் போயிட்டு இருக்காரு. இவங்க லட்சியத்துக்கு குறுக்கா இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. இப்போ நாம் தமிழர் கட்சி உடைக்கணும். நாம் தமிழர் கட்சி உடைக்கிறது என்ன வழி? முதல்ல சின்னத்தோட எதிர்த்து எதிர்த்து நிக்கிறது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தான். சீமான் எப்படி ஒழிக்கிறது
4வது இடத்துல இருக்க 3 2 உடைச்சா நான் 2வது இடத்துக்கு போயிடுவேன்
போவேன் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறைந்து மதிப்பிட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவரும் ஒரு பெரும்பான்மையான ஒரு வளர்ந்த தலைவருங்கிறது யாருக்கும் புரியறது இல்லை.
ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் 67 70 தொகுதி ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ஆனால் வெளிப்படையாக வந்து ஒரு சிறந்த ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. திமுக, ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளும் 28% மேலே வச்சுக்கிறாங்க.
ஒரு 65% வாக்கு இவங்க கிட்ட தானே சார் இருக்கு.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருக்கு. சீமானோட வளர்ச்சி வந்து மேலே ஏறிட்டு தான் போயிட்டு இருக்கு. கன்னடத்துல கன்னட ஆள்றா, தெலுங்குல தெலுங்கு ஆள்றா, மலையாளத்துல மலையாளம் ஆள்றா. இங்க மட்டும் ஏன் தமிழன் ஆளக்கூடாது? சீமானோட பங்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. டபுள் டிஜிட் வந்துடும் இந்த எலெக்ஷன்ல அப்படிங்கிறாரு.
2024 கண்டிப்பா டபுள் டிஜிட். Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் கோவை செல்வராஜ் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஒரு கான்டெப்ட், அதாவது வந்து ரொம்ப எதிர்பாராத ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. 500 நாட்களில் வந்து நீங்கள் பாருங்கள் தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றின ஒரு நீங்கள் வந்து ஒரு விரிவான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை பற்றின கருத்து சார்.
அதாவது அண்ணாமலை என்றைக்குமே ஒரு இயர்ஸ், மாதம், வருஷம், வாரங்கள், நாட்கள் இதை கனெக்ட் பண்ணி தான் தன்னோட அஜெண்டாவை வெளிப்படுத்துவார். இதை வந்து காலங்காலமாக பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அவர் எப்போ தலைவரானார் வந்து அதுலேருந்து போயிட்டுருக்காரு.
ஒரு வாட்ச் பில்லுலேருந்து
ஆமாம், வாட்ச் பில்லேருந்து அப்படி தான் போயிட்டுருப்பார். புள்ளியியல் விவரமாக பேசுகிற மாதிரி தன்னோட பிரபகாண்டம் பண்ணுவார். அதன் அடிப்படை இப்பவும் பேசிக்கிறார். 500 நாட்களுங்கிறது பேசிக்கிறார். கிட்டத்தட்ட இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வர ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 நாள் இல்லை, 600 நாளுக்கு மேலே இருக்குது. அந்த 600 நாளுக்கு மேலே இருக்குது. அந்த இவர் வந்து டார்கெட் வந்து 500 நாள் சொல்லிக்கிறாரு. அந்த 100 நாள் என்ன பண்ண போகிறாருங்கிறத சொல்லலை. இப்போ வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 100 நாள் என்ன பண்ண போகிறாருன்னு கேட்டிங்களா, இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருது. தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை பாஜக ஜெயிச்சு மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் அவங்க ஆட்டம் பயங்கரமாக இருக்குங்கிறத திட்டம். அந்த அடிப்படையில் இதை கருத்து தெரிவிச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, ஆமாம், இது அந்த பார்வையில் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த 500 நாளுங்கிறது வந்து அப்பார்ட்மெண்ட், அதை அடுத்து பார்த்துக்கலாம்.
ஏற்கனவே ஒரே தேர்தல்,
அந்த 100 நாள் இன்பிட்வீனில் அந்த 100 நாளுங்கிறது வந்து ஒரு கணக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பீகாரில் நடந்த சம்பவத்தை இங்கே கொண்டு வருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வந்து ஏடிஎம்கேல அவர் வந்து குறைந்து மதிப்பிட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை, முன்னாள் முதல்வர் அவர்கள் வந்து குறைத்து மதிப்பிட்டு தான் அண்டர் எஸ்டிமேட் போட்டு தான் அவரை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவரும் ஒரு பெரும்பான்மையான ஒரு வளர்ந்த தலைவருங்கிறது யாருக்கும் புரியறதில்லை.
ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் 67 70 தொகுதி ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை சார்.
ஆனால் வந்து அவரை வந்து ஒரு ஆளுமையை யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க நடைமுறை. ஆனால் வந்து நடைமுறையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்சியை சிறப்பாக நடத்திட்டு போகிறாரு அப்படிங்கிற அவர் கட்சிக்குள்ளே. ஆனால் வெளிப்படையாக வந்து ஒரு சிறந்த ஆளுமை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஆனால் அவர் கட்சிக்குள்ளே யாருமே வெளியே போகாமல் ஒரு கட்டுக்காப்போட நடத்திட்டு இருக்காருங்கிறத யதார்த்தமான உண்மை. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ஆர்எஸ்எஸோட அஜெண்டான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அக்டோபிசி மாதிரி தான் அவங்கள அஞ்சு அமைப்புகள் இருக்குது. விஹெச்பி, விஸ்வ இந்து பரிஷத்து, ஆர்எஸ்எஸ், பஜ்ரதங்கல், அப்புறம் பிஜேபி, இந்த மாதிரி ஒரு 5 அமைப்புகள் வந்து 5 அமைப்புகளை வந்து சில திட்டங்களை வந்து வகுப்பாங்க. மாத கணக்கில் இந்த மாதம் இந்த டார்கெட், இந்த மாதம் இந்த மாதிரி டார்கெட், அப்படி அந்த 5 அமைப்புகளும் வந்து அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட் கொடுக்குற போது ஒரு அசைன்மெண்ட் எடுத்துக்குவாங்க. எப்படி எப்படி வருதுன்னு முக்கியமான அசைன்மெண்ட் என்ன, அந்த அசைன்மெண்ட்டோட ப்ரொபகாண்டம் தான் இது. அவரை வந்து மேடையில் பேசுறதுக்கு காரணம். நான் இது சொல்ல வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 500 நாள் விடுங்க, அவரோட பேச்சுக்கள் பார்த்தீங்கன்னா 500 நாளில் வந்து எங்களோட திட்டங்கள் வந்து 234 தொகுதியிலே எங்களை நிறுத்துவோம், எங்களோட பிஜேபி ஆட்கள் நிறுத்துவாங்கிறாரு. ஒன்று. அதே மேடையில் முரண்பாடாக பேசுகிறாரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலங்களில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. கூட்டணி ஆட்சின்னா என்ன? எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி வரும், இல்லை திமுக தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி, இல்லை ஏடிஎம்கே கூட்டணி ஆட்சி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இதுலேயே முரண்பாடு பார்த்தீங்கன்னா 500 நாட்களில் 234 தொகுதிக்கு பிஜேபி கேண்டிடேட் நிறுத்துவாங்கிறாரு. அதே இது மேடையெல்லாம் வந்து உனி கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. அப்போ இவர் எப்படி கூட்டணி ஆட்சி போடுவார்? இவரே 234 தொகுதியில் பிஜேபி நின்றுட்டா இவரை நம்பி வர்ற கூட்டணி கட்சிகளை எங்கே இடம் கொடுப்பாரு? ஸோ வந்து அவர் சொல்கிறத ஒரு தவறான கருத்துங்கிறது இது மூலம் திண்ணமாக தெரிய வருது.
அவர் இதை கர்நாடகா நினைச்சிட்டார் போல இருக்கு, கூட்டணி ஆட்சி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே ரெண்டு கட்சி தான் வருங்கிற மாதிரி யதார்த்தமாக போயிட்டு இருக்கிறது. 2011 பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு விஜயகாந்த் தலைமையில் ஒன்று ஆரம்பித்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இல்லை இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்
திமுகவோட வெற்றியை தடுத்ததே வந்து மக்கள் நல கூட்டணி தான் சார்.
அது வேணால் சொல்லிக்கலாம், பேச்சுக்கெல்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் வந்து இவங்க ஜெயிக்க முடியலையே. எல்லா பர்சன்டேஜ் டோட்டல் பர்சன்டேஜ் 5% கூட வாங்கலையே எல்லாருமே. விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட 1% கூட வரல. இப்போ அவருக்கு தலைமையில் தான் அவர் தான் கேண்டிடேட், சிஎம் கேண்டிடேட்டாக ஆரம்பிச்சாங்க. ஸோ வந்து இப்போ டிஎம்கே என்ன ஏடிஎம்கே அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. அதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிறத பிஜேபியோட திட்டம். இப்போ வந்து அதை உடச்சி சுக்குநூறை உடச்சி இங்கே கூட்டணி ஆட்சி கொண்டு வரணும். இப்போ பீகாரில் எப்படி நிதிஷ்குமார் கூட கூட்டணி ஆட்சி போட்டுருக்காங்க. இவங்க வந்து அதாவது லாலு பிரசாத் யாதவ் கட்சி வந்து அதிக சீட்டு இருந்தால் கூட அதுக்கப்புறம் பிஜேபி, அதுக்கப்புறம் தான் நிதிஷ்குமார் கட்சி. ஆனால் அவங்க கூட கூட்டணி ஆட்சி வச்சுட்டு இவங்க நடக்கிறதெல்லாம் ஜெயிச்சுட்டு இருக்காங்க.
கர்நாடகாலையும் குமாரசாமியோட கூட்டணி ஆட்சி தான்.
ஆமாம், அதை மாதிரி இங்கே கொண்டு வரலாம், இந்த கலாச்சாரத்தை கொண்டு வரணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதான் அண்ணாமலையோட அஜெண்டா.
அதனோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அந்த ட்ராவல் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு முன்னாடி பிஜேபிக்கு முன்னாடி யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான். இவங்களோட ஓட்டு வங்கி அதிகமாக வச்சுக்கிறாரு. யாரு கூட சேர்றதில்ல, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் கூட சொல்லிட்டு இருக்காரு.
அவரோட தனி ரூட்ல அவர் போயிட்டு இருக்காரு.
அவர் போயிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் வந்து இவங்க டிராவல் பண்ணுறதுக்கு இவங்க லட்சியத்துக்கு குறுக்காக இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. இப்போ நாம் தமிழர் கட்சி உடைக்கணும். நாம் தமிழர் கட்சி உடைக்கிறது என்ன வழி? முதல்ல சின்னத்தோட கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவர் வந்து ஒத்து வரல. எங்கள் கூட வந்துரு நீ, உங்களுக்கு என்ன வேணுமோ செய்கிறோம், இவ்வளோ தொகுதி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவரோட சீமானோட லட்சியங்கள் என்னென்னா, இப்போ தமிழ் பல கலாச்சாரம், பண்பாடு, சட்டம் ஒழுங்கு, இப்படியெல்லாம் அவர் வந்து தன்னை எப்படி நிலைநிறுத்தணும், ஜாதி சமயமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நிகழ்வுகளை தமிழ்நாட்டில் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வகுத்து அவரோட தன்னோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் வந்து இவர் அந்த கட்சியை உடைச்சு போனால், இப்போ இடத்துல இருக்கிறது பிஜேபிக்கு இடத்துல இருக்கிறது நாம் தமிழர் கட்சி குறுக்கு நிற்கிறது. இப்போ மற்ற கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அது இதெல்லாம் எதுவும் ஒத்து வராது, அவங்க வராது.
அதெல்லாம் கூட்டணிக்குள்ள போயிருது.
அவங்க போய் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒதுங்கிடுறாங்க. இப்போ இவங்க எதிர்த்து எதிர்த்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தான். சீமான் எப்படி ஒழிக்கிறது
4வது இடத்துல இருக்க 3 2 உடைச்சா நான் 2வது இடத்துக்கு போயிடுவேன்.
போவேன் அப்படின்ட்டு. இப்போது தமிழ்நாட்டில் வந்து யதார்த்தமாக என்ன பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, அதுக்கடுத்து காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஓட்டு வாங்கி வச்சுக்கிறான். 8% வந்து அப்படியே வாங்கி வச்சுக்கிறாங்க. இல்லை எம்பிலையும் சரி எம்எல்ஏயும் சரி, இப்போ அதிகபட்சமாக இருக்கிறது திமுக அதிமுக அடுத்து அவங்க தான். ஸோ வந்து அவங்க கூட போட்டி இல்லை இவங்க. இப்போ அவங்களும் உடைக்கிறது முடியாது. இன்றைக்கி கேட்டிங்கன்னா விஜயதாரணி கூட அந்த கட்சிக்கு போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க எம்எல்ஏ.
ஆமாம் சார், ஒரு 5 நாளாக ஃபோன் ஏதோ எடுக்கல அப்படின்ற.
ஆமாம் ஆமாம். இப்போ கடைசியாக தகவல், இந்த விஜயதாரணி வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு
அவங்க ஆரம்பத்துல இருந்தே பிஜேபி நிலைப்பாட்டில் தானே சார் இருந்தாங்க.
ஆமாம்மா ஒரு 3 தடவை அவங்க ஜெயிச்சுக்கிறாங்க, எம்எல்ஏ இருந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து காங்கிரஸில் மரியாதை இல்லை. காங்கிரஸ்க்கு ஏற்கனவே தலைவராக போட்டிட்டாங்க. போட்டிக்கும் கூட அவர் உள்ளே வர விடலை. இப்போ ஜோதிமணி அளவுக்கும் கூட அவங்க வந்து வளரலை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம், அந்த அம்மா கிட்ட மேலே ஆதங்கம் இருக்குது. ஏன்னா வந்து ஜோதிமணி விட அவங்க சீனியர். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா
எனக்கு தெரிஞ்சு 2011, 16, 21 3 தேர்தலையும் ஜெயிச்சாங்க.
ஆமாம் ஜெயிச்சு அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு பரம்பரையிலேருந்து வந்தவங்க தான். அவங்க ஃபேமிலியும் ஒரு காங்கிரஸ் பரம்பரை.
அவங்க அப்பாவும் ஒரு காங்கிரஸ் நிர்வாகி.
ஆமாம், அந்த சூழ்நிலை வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் தரல அப்படின்ட்டு விஜயதாரணியோட ஆதங்கமாக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து பிஜேபி அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ வலவீசி தேடிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சிக்கன மீன் தான் விஜயதாரணி.
எம்ஜிஆர் காலத்துல இருந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் கூட்டு போய் சேர்த்தாங்க
<laughs> அது வந்து மிகப்பெரிய காமெடி. என்னன்னு கேட்டீங்க, அரசியலில் வந்து மிகப்பெரிய கோமாளி யாருன்னு கேட்டால் அண்ணாமலை தான். அதாவது அதை ஒரு பெருமையாக நினச்சிட்டு பேசுகிறாரு. அவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆன கேஸு, வீட்டில் உட்காந்துருக்காங்க காஃபி சாப்பிட்டு.
சார். அதுல யாருமே வந்து இப்ப கரண்ட் பாலிடிக்ஸ்ல கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது. எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவங்களை வச்சுக்கிட்டு அதை கூட்டு போயிட்டு தட்டி தூக்கிய அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேரை போட்டுக்கிட்டு இதெல்லாம் காமெடியே இருக்குது. தமிழ்நாட்டில் இதெல்லாம் எடுபடாது. யார் கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கிறாங்களோ, மீட்டிங்கில் இருக்காங்க, போகிறாங்களோ வராங்களோ அவங்களுக்கு தான் மதிப்பு. நீங்கள் சிட்டிங் எம்எல்ஏ தூக்கியிருந்தீங்கன்னா பெரிய விஷயம். ரிட்டையர்ட் ஆனவங்களை போய் அவங்கள வீட்டில் வந்து சர்க்கரை இல்லாமல் காப்பி குடிச்சிட்டு இருக்கிறாங்களா போயிட்டு இதெல்லாம் ஒரு காமெடியான விஷயமா தான் நாம் பார்க்க முடியுது.
ஸோ வந்து இப்போது விஜயதாரணி மாதிரி ஆளுகளெல்லாம் வந்து இவங்க இழுத்துட்டு தன்னோட செய்கைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கலாச்சாரம், அரசியல் கலாச்சாரம் இருக்குது. இது இப்படித்தான் இப்படித்தான் அப்படிங்கிற போகிறது. அதில் வந்து இவங்க புது கலாச்சாரத்தை பிஜேபி கொண்டு வர்றாங்க. அதுக்குன்னு சில இளைஞர்கள் இப்போ எந்த கட்சியிலும் போய் அங்கீகாரம் பெறாதவங்க, கட்சியில் நிர்வாக பதவி கொடுக்காதவங்க, இப்போ போட்டி ஓடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துறவங்க, அவங்களா தேடி போய் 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 பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ டெய்லி பிஜேபி வந்து ஒரு தலைப்பு செய்தியில் வரணும்.
சார் ரீசெண்டாக ஒரு சேயிங் கூட கேள்விப்பட்டேன் சார். மற்ற கட்சியிலலாம் வந்து நீங்கள் போனால் நிர்வாகி ஆகணும், பிஜேபியில் போனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இதுக்கு தலைவர் ஆகிடலாம் ஈஸியாக.
ம்.
ஏன்னா அந்த நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பதவி கொடுத்துருவாங்க சார்.
ஆமாமா. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா, அந்த படப்பை குமார் ஒருத்தர் இருந்தார். இப்போ பெரிய ரவுடி. கிட்டத்தட்ட ஒரு 1500 கோடி கையில் வச்சுக்கிட்டு, இப்போ வந்து அவர் என்ன செய்யறது இல்லை, அவங்க ஒய்ஃபோட பஞ்சாயத்து தலைவராக கூட இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து அவரை தேடி போய் பதவி கொடுக்குறாங்க அவருக்கு.
எல்லாருக்குமே சார்
ஆமாம். இப்போ பார்க்குற போது கட்சியில் வந்து எப்படியோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு நம்ம கட்சியை பேச வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட அது எந்த மாதிரி ஆள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத இப்போ வேகமாக செயல்படுத்திட்டு இருக்காரு அண்ணாமலை. இது வந்து கை கொடுக்குமா என்னென்னு யோசிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட 28% திமுக, ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளும் 28%க்கு மேலே வச்சுக்கிறாங்க. 28, 29, 30, 31, 32 வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக வரும்.
ஒரு 65% வாக்கு இவங்க கிட்ட தானே சார் இருக்கு.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ
இதில் ஒரு 15% போல் ஆகாது, ஒரு 15 போல் ஆகாது,
ஆமாம் 15% போல் ஆகாது. சீமானோட வளர்ச்சி வந்து மேலே ஏறிட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஜம்ப்பு
ஆமாம். இப்போ அவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, இப்போ வந்து ஜாதி ரீதியாக வந்து அரசியல் பேசாதவங்க தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது, யாருமே பேசுனது இல்லை, இதுன வரைக்கும் பேசுனது கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஆனால் சீமான் வந்து தைரியமாக பேசுகிறாரு. ஒவ்வொரு இடத்துக்கு போய் ஜாதி பற்றி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து வடக்க வந்து வன்னியரும் பறையர் குடியும், தெற்கே வந்து தேவேந்திரரும் தேவரும் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா இங்கே வந்து 150 சீட்டு 180 சீட்டு வரைக்கும் ஜெயிச்சிடலாம், நீங்கள் சேர்ந்துக்கலாம், வாங்க ஒன்றா சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல ஒரு அரசியல் அஜெண்டாவை கொண்டு வர்றாரு சீமான்.
ம்
அப்புறம் அது போக ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சரி, சுதந்திர போராட்டத்துக்கு சரி, வீரர்களுக்கு சரி, இந்த மாதிரி தலைவர்களுக்கு சரி, போஸ்ட் அடிச்சு ஒட்டி அதை ஒரு பிரபகாண்டம் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒன்று. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க இளைஞர்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரு. அரசியல் இப்படி தான் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு, ஏன் வந்து தமிழ் தேசியம் தோல்வி அடைஞ்சதுன்னு சொல்லிட்டு அது சரியான விளக்கங்களை சொல்லி, ஏன் தமிழ் தேசியம் வரணும், திராவிட மாடல் வந்து திராவிடத்துக்கும் தமிழுக்கு தமிழ் தேசியத்துக்கு வந்து இங்கே வந்து தமிழர் தான் ஆளணும். இப்போ கன்னடத்தில் கன்னடம் ஆள்றா, தெலுங்குல தெலுங்குல ஆடுறா, மலையாளத்தில் மலையாளம் ஆள்றா, இங்கே மட்டும் ஏன் தமிழன் ஆளக்கூடாது? இப்போ ரஜினிகாந்தெல்லாம் கட்சி ஆரம்பித்த போது, ரஜினிகாந்த் நீங்கள் வாங்க வாழ்ந்துட்டு போங்க, ஆனால் ஆட்சி செய்ய நினைக்காதீங்க. இந்த பேச்செல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துதுங்கிறது இதை வந்து யாரும் மறுக்க முடியாத உண்மை. ஸோ வந்து அவர் ஒரு புதிய அரசியல் கொண்டு வர்றாரு சீமான். இது வந்து இந்த கால இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குது. அது பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் அவரோட பேச்சு வந்து ரொம்ப வீரியமாக பார்க்குறாங்க. இதை வந்து மறுக்க முடியாது. ஏன்னா வந்து இப்போது திராவிடம்ங்கிறது வந்து 150 ஆண்டுகளாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்கங்க. இப்போ அண்ணாவும் சரி, பெரியாரும் சரி, கலைஞரும் சரி, இப்போ இவங்க வந்து இவங்களோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா 150 ஆண்டுகள் தான். 150 ஆண்டு அரசியல் மட்டும் ஏன் பேசுகிற? அதுக்கு முன்னாடி வந்து தமிழர்கள் ஆட்சி இருந்துச்சு, ராஜராஜ சோழன் ஆட்சி இருந்துச்சு, நடந்துச்சு, கலாச்சார பண்பாடு இதெல்லாம் மிகப்பெரிய அளவு இதாக இருந்துச்சு. சோழ நாடு சோறுடைத்து பாண்டிய நாடு வந்து இப்படி மீன் கொடி வச்சு இது பண்ணாங்க. ஒவ்வொரு அதாவது புராண காலங்கள்லையும் சரி, மற்ற இதுலையும் சரி, கல்வெட்டுகளையும் சரி, ஓலைச்சுவடுகளையும் சரி, தமிழர்கள் பண்பாடு இப்படியெல்லாம் வளர்ந்து நிற்கிது. ஏன் இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது? இப்போ கீழடியில் வந்து ஆராய்ச்சி மையம் இருக்குது, இதில் வந்து கண்டுபிடிக்கிறதெல்லாம் வெளிவிடுறதில்ல. அது தமிழர்களோட இதை வந்து இருட்டிப்பு செய்கிறாங்க. இது அவங்களோட வாழ்க்கை முறையே சரி, அவங்களோட கலாச்சார பண்பாடு இதெல்லாம் இருட்டிப்பு செய்கிறாங்க, எதுவும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரசியல் தூக்கி நிறுத்துறாரு. இது வந்து மக்கள் மத்தியில் தமிழர் ஆமாம், அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது.
இளைஞர்கள் மத்தியில பெரிய ஈர்ப்பு இருக்கு.
ஸோ வந்து அவர் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காரு, திமுக அதிமுக ஒரு பக்கம் இருக்குது, பிஜேபி ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க. இதில் வந்து தெளிவாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சேராமல் ஒவ்வொரு தேர்தலுக்குமே சீமானோட பங்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. என்னோட டபுள் டிஜிட் வந்துடும் இந்த எலெக்ஷனில் அப்படிங்கிறாரு,
2024ல கண்டிப்பா டபுள் டிஜிட்.
டபுள் டிஜிட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எதிர்பார்ப்பு இருக்குது. அது அவர் சொன்ன மாதிரி அப்படி தான் போயிட்டு இருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்களுக்கு 20 இடம், ஆண்களுக்கு 20 இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் சரிசமமாக போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறது வந்து இது வந்து ஒரு அவரோட கொள்கையிலேருந்து பிறழாமல் இருக்காருங்கிறது வந்து அவருக்கு என்றைக்குமே உண்டு அப்படிங்கிறது போயிட்டுருக்காரு.
அவர் 2014ல இருந்தே அப்படி தானே சார் கேண்டிடேட் போடுறாரு.
இதற்கிடையில் வந்து பிஜேபி எப்படி வளரும் அப்படிங்கிறது பெரிய அஜெண்டாவாக இருக்குது. அவங்க வளர்ச்சிக்கு என்ன தகுதி இருக்குது, என்னென்ன செயல்பாடுகள் இருக்குது அப்படின்ட்டு அவர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் பேசுகிற போது பார்த்தீங்கன்னா அது ஜெயிக்குமா அப்படிங்கிறது 500 நாட்கள் திட்டம்ங்கிறது வந்து முரண்பாடான திட்டம் தான். இது வந்து மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும்.
இப்போ எப்படி இந்த எண்மண் எண் மக்களோ அந்த மாதிரி இந்த ஒரு 500 நாள் திட்டமும் ஒரு பெரிய ஃபெயிலியராக தான் போய் முடியும்.
ஆமாம் ஆமாம், அதே சொல்கிறாரு. 234 தொகுதியிலையும் ஆட்கள் நிறுத்துறது ஏன் நிறுத்துற? அப்போ நீ வந்து கொள்கை, அதாவது ஒரே மேடையில் வந்து முரண்பாடாக பேசுகிறீங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறீங்க, 234 தொகுதியிலையும் நீங்கள் போடுவீங்கிறீங்க கேண்டிடேட்டு. அப்போ
அப்போ எல்லாரும் பிஜேபி சின்னத்தில் நிற்பாங்களோ சார்? தாமரையில் நிற்பாங்களோ?
அதை எப்படி ஒத்துக்குவாங்க? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
இப்போ ஓபிஎஸ் நிற்க போறாருல்ல சார், இப்போ அவர் பையன் வந்து
ஓபிஎஸ் ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு தும்பை விட்டு வாழை பிடிச்ச ஒரு இருக்கிற மாதிரி கோமாளி அரசியல்வாதி யாருன்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் தான். எவ்வளோ வாய்ப்பு கிடைச்சிது, அவரை தேடி வந்த வாய்ப்புகள், அவராக திணிக்கப்பட்ட வாய்ப்புகள், அவர் போய் யாரையும் எதையும் கேட்கல. ஆனால் தேடி வந்த வாய்ப்புகளை வந்து அவர் சரியாக பயன்படுத்திக்க முடியாமல் ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் தான். இது வந்து நான் அவர் மேலே ஒரு தனிப்பட்ட இது கூட வைக்கல சொல்கிறேன், இப்போ இருக்கிற உண்மை நிலவரத்தை சொல்கிறேன். எல்லா பதவிகளும் அவருக்கு தேடி வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி கூட அவர் சமாளிக்க முடியலன்னா எப்படி அவர் கூட இருந்த சசிகலா வந்து அன்னைக்கு வந்து அவர் கையெழுத்து போடு, ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்தில் வந்து கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க மிரட்டினாங்க அடித்தாங்கன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வெளியே வந்து தர்மயுத்தம் பண்ணுறாரு இவர். இவரை நம்பி எங்கே போக போகிறாங்க நீ? அதனால் வந்து இதெல்லாம் ஒரு யதார்த்தம் இல்லாத அரசியல் தான் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து பிஜேபியோட அஜெண்டாவெல்லாம் ஜெயிக்குமா அப்படிங்கிறது வந்து அது காணல் நீர் தான்.
இப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், கோயம்புத்தூரை வந்து இந்த பிஜேபி கோட்டைன்னு வந்து இப்போ ஒரு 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 மாதிரி பிராண்ட் பண்ணி இந்த எலெக்ஷனுக்கு கொண்டு போகிறாங்களே சார், பிஜேபி வந்து அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
அதாவது நான் வந்து கோயம்புத்தூர்ல இல்லை, இங்கேயே வந்து செட்டில் ஆனவன், கிட்டத்தட்ட 25 வருஷமாச்சு. இருந்தாலும் நம்ம நேட்டிவிட்டிங்கிறதுனால வந்து பார்க்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ரோட்டில் போயிட்டுருக்குறோம். ஒரு ரோட்டில் போய் இளநீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார், கார் விட்டு இறங்கி வந்தார். கார் விட்டு ரொம்ப பணக்கார தோற்றத்தில் இருந்தார். அவர் வந்து சார் வணக்கம் அப்படின்னாரு. நானும் வணக்கம் அப்படின்னு, சார் எந்த ப்ரெஸ் சார் அப்படின்னாரு. அப்புறம் நானும் சிரிச்சிட்டு சொன்னேன் சொல்லுங்கன்ட்டு. அப்புறம் சார் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னாரு. சொல்லுங்கள் அப்படின்னு போது அவர் சொல்கிறாரு, சார் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாரு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு வீடு, என்ன காரணம்னு தெரியாது, ஆனால் வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணுங்கள், பிஜேபி சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு உறவு முறைகள் கூட சொல்லி சொல்லி கூப்பிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அங்கே வந்து அந்த மண் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் பிஜேபி குறிப்பிட்ட ஒரு இது குறிப்பிட்ட சமூகத்துக்குள்ளே வந்து அப்படி போயிட்டு ஒரு திணிப்பு இருக்குது. அது வந்து ஒன்றும் மாற்ற முடியாது. ஆனால் வந்து அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு தெரியாது. ஒரு அளவுக்கு ஓட்டு வாங்கலாம், அவ்வளோதான். ஆனால் ஜெயிக்கிற அளவுக்கு ஜெயிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் முடியாது. ஏன்னா கூட்டணி கட்சி இல்லாமல் அங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை. அங்கே ஜெயிக்க முடியாது
சார். ஆனால் வந்து ஒரு பெரிய விஷயம் சொல்லப்படுது, இந்த மாதிரி வேலுமணி அவர்களை வந்து அந்த கட்சியிலேருந்து உடச்சி பாஜகவில் சேர்த்து ஒரு பெரிய அந்த கோயம்புத்தூர் அந்த கொங்கு மண்டலத்தையே கைப்பற்றணும் 2026 அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு ஒரு பிளான் போகுதுன்றாங்களே, உண்மைதானே சார்?
அதாவது அரசியலில் வந்து சில விஷயங்கள் எல்லாம் மேகமூட்டத்தோடு இருக்குது, சில விஷயங்கள் வந்து தெளிவாக தெரியும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் சொன்ன கொஸ்டின் வந்து கரெக்டானதா இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வேலுமணியெல்லாம் வந்து அவர்கிட்ட நிறைய ஊழல் பட்டியலெல்லாம் நிறைய வச்சு, ஆமாம், நிறைய கேஸ் இருக்குது.
அவருக்கு டிவிஎஸ்சியில் கேஸ் இருக்குது, எல்லா இதுலேயுமே.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கூட அன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர் தொகுதியிலே நின்று சொல்லிட்டு இருந்தார், இது திமுக பணங்காட்டு நிறைய அஞ்சாதுன்னு சொன்னார், உங்களை வந்து சிறைக்கு அனுப்புனார். என்ன செஞ்சார்? முதல்வர் அனுப்புனாரா? வேலுமணி ஏதாவது செஞ்ச முடிஞ்சுதா? ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் அவங்க கட்சிக்காரே திமுக காரனே அவங்க கோயம்புத்தூர் இருக்கிறவங்க எல்லாமே திட்டுறாங்க, என்ன இப்படி சொல்லிட்டு போனார், இப்போ வந்து நம்ம கட்சிக்காரன் தான் ஜெயிலில் போயிட்டுருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு கோவை மண்டல பொறுப்பாளராக இருந்த செந்தில் பாலாஜி ஜெயிலில் போயிட்டார், பொன்முடி உள்ளே போயிடுறாரு, அப்படி இப்படித்தான் பேசுகிறாங்களே ஒழிஞ்சு திமுக என்ன செஞ்சுது? ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் அதே வந்து பாஜக வந்து பிஜேபி வந்து நீங்கள் மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க கட்சி உடைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுமே கண்டிப்பாக அதை கையில் எடுப்பாங்க. கையில் எடுத்து ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வத்தோட 3 எம்எல்ஏ இருக்கிறாங்க, இவர் ஒரு 20 எம்எல்ஏ, இவர் தலைமையில் ஒரு 20 எம்எல்ஏ கொண்டு வந்தாங்கன்னா அஜெண்டா கொடுத்தா வந்துதான் ஆகணும். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஸ்டெமினா நாளெல்லாம் கிடையாது, மிரட்டி இடியெல்லாம் போட்டு கேஸெல்லாம் போட்டு நீ வெளி வாழ்நாள் முழுவதும் வெளியே வர முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன செய்ய முடியும்?
திமுக மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கா நிற்க மாட்டாங்க.
ஸ்ட்ராங்காக நிற்க முடியாது. கொள்கை ரீதியாக வந்து நிற்க முடியாது. நான் இதுதான் கொள்கை, திராவிட கொள்கையை நான் பின்பற்றுறேன், அண்ணா வழியில் அயராத உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்து இருப்போம், இந்த கொள்கைகளை நான் பின்பற்றிட்டு இருக்கேன், நான் வந்து ஏடிஎம்கே விட்டு
அதிமுகவோட ஒரே கொள்கை திமுக எதிர்க்கிறது தானே சார்?
எதிர்க்கிறது தான். அவங்களுக்கு ஒரு கொள்கை கிடையாது. நேராக சாமி கும்பிடுவாங்க, போவாங்க, வருவாங்க. அதுக்குன்னு ஒரு கொள்கையும் கிடையாது. எங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை கிடையாது, எது ஹிந்தி படிக்கிறேன்னா படிச்சுக்கோ அப்படின்ட்டு எதுலேயுமே ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்குமே ஒரு முதுகில் குத்துற ஒரு எதிரியாக தான் வேலுமணி இருக்கிறார். அவர் எந்த நேரம் வேணாலும் 20 எம்எல்ஏ கை வச்சுக்கிறார். ஏற்கனவே 10 எம்எல்ஏ அவரோட சேர்த்து 11 எம்எல்ஏ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. அதனால் சுற்றி ஈரோடு, இதில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் எல்லாம் அவர், ஊட்டி இதெல்லாம் அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ வந்து அவர்கிட்ட 20 எம்எல்ஏ ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவார். ஒரு வேளை பிஜேபி ஜெயிக்கிற போது இங்கே வந்து அடுத்தது ஆஃப்டர் that பிஜேபியில் வந்து 20 எம்எல்ஏ 22 எம்எல்ஏ போயிட்டு அது வந்து கட்சி ஏற்கனவே அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் 23 எம்எல்ஏ வந்துட்டாங்க, அதில் ஒரு 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, 30 எம்எல்ஏ கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்து எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அடுத்து திமுகவுக்கு எதிர்கட்சி நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு பிஜேபி.
இப்பயே அப்படி தானே சார் கிளைம் பண்றது?
ஆமாம், நாங்கள் தான் அடுத்து எதிர்கட்சி, திமுகவுக்கு ஆளுங்கட்சி, பாஜக எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்க நிச்சயமாக உருவாக்குவாங்க அப்படிங்கிற யதார்த்தமான உண்மை.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த முக்கோண சண்டையில் யார் வெற்றி பெறுவா, யாருக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது அப்படின்றதெல்லாம் நிறைய வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நிறைய நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.